ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி ஃபோல்டிங் வாஷிங் மிஷின் வாங்கியிருக்கேன். அதை நம்ம அன்பாக்சிங் பண்ணி பார்ப்போம். இது வந்து ரொம்ப சின்னதாக போர்ட்டபிள் வாஷிங் மிஷின் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதை பார்ப்போம் எப்படின்ட்டு. பார்க்க அழகாக தான் இருக்குது. இதுக்கு கூட என்னென்ன திங்ஸ் வந்திருக்குன்னு பார்ப்போம். குட்டியாக ஒரு சின்ன ஸ்பின்னர் இருக்குது, அப்புறம் அடாப்டர். நம்ம இதை எக்ஸ்பேண்ட் பண்ணி பார்க்கலாம். வருது இல்லைல்லோ, பாருங்க, குட்டியாக பக்கெட் போல இருக்கு. இது நம்ம எப்படி யூஸ் பண்ணலான்ட்டு உள்ளதும் பார்க்கலாம். இனி இந்த குட்டி வாஷிங் மிஷின் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்ப்போம். இதில் தண்ணியெல்லாம் ஃபில் பண்ணியாச்சு. வாஷிங் பவுட்ரு போட்டிருக்கேன். சின்ன சின்ன ட்ரெஸ் தான் இதில் வாஷ் பண்ண முடியும். நம்ம அந்த சின்ன சின்ன சாக்ஸு இதெல்லாம் பெரிய துணிக்கு கூட பெரிய வாஷிங் மிஷினில் போடும்போது நல்லா வாஷ் பண்ணி கிடைக்காது. அதனால தான் இந்த சின்ன ஒரு வாஷிங் மிஷின் வாங்கியிருக்கேன். கொஞ்சம் சாக்ஸ் இருக்குது, அதெல்லாம் இதில் போட்டு கொடுக்கலாம். க்ளோஸ் பண்ணிப்போம். பவர் ஆன் பண்ணிக்கலாம். இங்கோட்டிருந்து காமிச்சு நல்லா வாஷ் ஆகுது, நல்ல ஸ்பீடாக தான் ஒர்க் ஆகுது. பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. டென் மினிட்ஸ் ஆயிடுச்சு, நல்லா வாஷ் ஆயிடுச்சு. இது நம்ம இங்கே ட்ரைன் பண்ணி விட்டுக்கலாம். நான் இப்போ ட்ரெயின் இதில் ட்ரெயின் பண்ணி வேறு ஒரு ஒரு இடத்துல தான் நான் இப்போ கொண்டு போனேன். ட்ரெயின் பண்ணிவிட்டு திருப்பி இங்கே கொண்டு வந்திருக்கேன். சின்னதாக குட்டியாக ஸ்பின்னர் இருக்குது, அதை இதில் அட்டாச் பண்ணிக்கலாம். இது எந்த அளவுக்கு ஸ்பின் ஆகும்னு தெரில, பார்ப்போம் எப்படி ஒர்க் ஆகுதுன்ட்டு. ஓகே, இதில் ஸ்பின்னரோட ஆப்ஷன் இருக்குது.
ஸ்பின்னர் இதில் டூ மினிட்ஸ் தான். பார்ப்போம், டூ மினிட்ஸ்க்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸ்பின் ஆகிக்கிட்டே இருக்கு. ஆனால் இதில் ஒரு ரெண்டு மூணு சாக்ஸ் வந்து இதுக்கு வெளி சைடில் போயிருச்சு. மீதி சாக்ஸ் உள்ளே இருந்து ஸ்பின் ஆகுது. டூ மினிட்ஸ் ஆயிடுச்சு. மீதி சாக்ஸ் என் கையில் தான் இருக்குது. பேருக்கு தான் ஸ்பின்னர் ஸ்பின்னர் அப்படின்ட்டு வச்சுருக்காங்க. தண்ணி எல்லாம் அப்படியே தான் இருக்குது. சரி, நம்ம இது வாஷிங்காக மட்டும் யூஸ் பண்ணலாம், ஸ்பின்னிங்காக யூஸ் பண்ண வேண்டிய தேவையில்லை. ஓகே, பார்ப்போம். Thank you.